வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்திரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன குழந்தைங்களாம் நைட்டில் திடீர்னு அழுகுறது, சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பிடாம இருக்கிறது, அது மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு சில தோஷங்கள் திடீரென உருமா உருவாகும் பொழுதோ அல்லது ஏதோ ஒரு சீண்டலானோ அது போல் ஆயிடுச்சு அப்படின்னா அதை சரி செய்வதற்கான கரூர் சித்தர் சொன்ன ஒரு மந்திரம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நூற்றி எட்டு தடவை சொல்லி அந்த சிந்தைகளை அந்த அந்த குழந்தைக்கு விபூதி தலையில் போட்டு கொஞ்சோண்டு பூசி விட தோஷம் நீங்கி குழந்தை எவ்வளோ நல்லா சாப்பிடும், விளையாடும் அப்படிங்கிறாரு. சரி, அது என்ன மந்திரம்? நீங்கள் அதை வந்து ஒரு தொழில் ரீதியாக கூட செய்யணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து எடுத்து செய்யலாம். ஏன்னா இது ஒரு சேவையாகவும் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல பயன் தரக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு மந்திரத்தை சொல்கிறேன் பாருங்கள். ஓம் மந்திரங்க மந்திரங்கி ஓம் மந்திரங்கினி ரத்தமேனி நிலரத்தின சடாதரி உக்கிர வக்கிர தானதி சங்குபத்தினி சங்கரதானி கோரரூபி சகல தோஷங்களையும் பூத பிரேத பைசாஸ் பைசாசங்களையும் மாறோ மாறோ ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் ராரா வராகி நாருத்ரி மது மாங்கிஷ பட்சணி வாலி சூலி மாதங்கி ஆ சுவாகா. பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் தான் சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாளாவது மந்திரம் சித்தி பண்ணிக்கணும். ஓம் கணபதினு ஒரு பதினோரு தடவை சொல்லிவிட்டு, ஓம் குரு தட்சிணாமூர்த்தி பகவானேன்னு சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் தாமரை நிறைய துண்ணூரை பரப்பி அந்த தாமரத்தில் ஒரு சின்னதாக ஒரு தட்டு வச்சு அதில் ஒரு விளக்கு. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணணும்னா, அந்த மந்திரம் சொல்லி முடிக்கிற வரைக்கும் சூடம் எரியணும். அது கொஞ்சம் சாத்தியப்படாது, ஒரு ஆள் பக்கத்துலேயே இருந்து வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுனால நீங்கள் ஒரு புது அகல் வாங்கி, இந்த கொஞ்சம் நார்மலான அகல் வாங்கி அதில் நிறையா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஒரு சின்ன தட்டை வச்சு அதில் வச்சுருங்க. தாமரத்தை விபூதி பரப்பி அதில் அந்த சின்ன தட்டை வச்சு அந்த சின்ன தட்டில் வந்து இந்த விளக்கை வச்சு எரிய விட்டுக்கிட்டு பத்தி எல்லாம் வைங்க. வெத்தலை பாக்கு பழம் வச்சு சொல்லிடுங்க. வேறு ஒன்றும் பெருசாக படையல் தேவையில்லை. ஏதோ ஒரு சாமி படம் வச்சு நீங்கள் அதை சொல்லிட்டு வாங்க. நூற்றி எட்டு தடவை வீதம் ஒரு மூணு நாள் சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு குழந்தைக்கு லேசாக வேப்பிலை அடிச்சுட்டு இந்த மந்திரத்தை இருபத்தோரு தடவை சொல்லி நீங்கள் தாம்பரத்தில் ஏற்கனவே நிறைய துண்ணூறு வாங்கி பரப்பி வச்சுங்க ஒரு ஐம்பது ரூபாய்க்கு. அதில் வந்து இந்த விளக்கை வச்சு இந்த மந்திரம் நூற்றி எட்டு தடவை வீதம் மூணு நாள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த துண்ணூரை எடுத்து கொஞ்சம் பரப்பிட்டு அந்த துண்ணூரில் மறுபடியும் இருபத்தோரு தடவை சொல்லிவிட்டு அந்த துண்ணூரை எடுத்து நீங்கள் பூசி விட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு தோஷங்கள் நீங்கி அந்த குழந்தை நல்லா சாப்பிடும், விளையாடும். ஓகேங்களா? மந்திரம் சொல்லிட்டேன், பூஜை முறையும் சொல்லிட்டேன். நீங்கள் இந்த மந்திரம் சித்தி செய்யும் பொழுது ஒரு மூணு நாளைக்காவது சொல்லி சித்தி பண்ணுங்கள். இந்த மந்திரம் மனப்பாடம் பண்ணுங்கள், அதுதான் மெயின். மறுபடியும் குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னாங்கன்னா அந்த குழந்தைக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வேப்பிலை லேசாக அடித்து விட்டு எலுமிச்சம்பழம் சுற்றி அதை வெட்டி போடுங்க, வெட்டி போட்டுருங்க. போட்டுட்டு அந்த சின்ன பிள்ளைக்கு குழந்தைக்கு நீங்கள் நெத்தியில் கொஞ்சம் துணு, தலையில் கொஞ்சம் துண்ணூறு போட்டுட்டு நெத்தியில் துபு விபூதி பூசி விடுங்க. பூசி விட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு அது சரியாகும். இது ஒரு முக்கியமான ஒரு ஒரு மந்திரம். இது இது முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் உள்ள குழந்தைக்கு நாமே கூட சொல்லலாம். சொல்லிவிட்டு திண்ணூறு பூசிட்டிங்கன்னா அதுவும் சரியாகும். ஓகே, மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துங்க. சரிங்களா? இந்த மந்திரம் ஓரளவுக்கு ஏதோ ஒரு பயந்த கோளாறு உள்ளவங்களுக்கும் அதை நீங்கள் துண்ணூறு போட்டு துண்ணூறு பூச அப்படி உங்களை அவங்களுக்கும் ஓரளவுக்கு பேசிக் லெவலில் சரியாகும். கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு எலுமிச்சம்பழமும் கொடுத்து விடலாம். எலுமிச்சம்பழம் வச்சு மந்திரித்து அதை அவங்கள்ட்ட கொடுத்து விடலாம். இதை செப்பு தகட்டில் அந்த மந்திரத்தை எழுதி நூற்றி எட்டு தடவை சொல்லி அந்த மந்திரத்தை செப்பு தகட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கனாலும் அவங்களுக்கு காற்று கருப்பு இருந்தாலும் ஓடி போயிடும். அதை கொடுக்கலாம். சரிங்களா? இது ஒரு சிறப்பான மந்திரம். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது இந்த மந்திரம் ஒரு மிகவும் சிறப்பான ஒரு மந்திரம். ஓகேங்களா? மீன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. என்னோடய ஒவ்வொரு வீடியோஸும் கிடைக்கும். அதே போல் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த மந்திரத்தை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஓகே, பாய். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பாய்.